ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இது வந்து தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதை இன்று கூட நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால் விசுவாசம். இப்போ நம்ம ஆபிரகாம் எடுத்துக்கிட்டோன்னு வச்சிங்களேன், விசுவாசத்தின் தந்தை. அந்த மாதிரிலாம் யாரும் இருக்க முடியாது. அவர் அந்த வார்த்தையை கேட்டு தன் இனத்தையே விட்டு வந்தார். அது எவ்வளோ பெரிய விசுவாசம் பார்த்தீங்களா? ஆபிரகாம் விசுவாசித்தார், அதை அவருக்கு நீதி நீதியாக கருதி கருதினார் அப்படின்னு ஆண்டு பவுலையா கூட சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா லூக்கா எட்டாவது அதிகாரம் நாற்பதுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் வசனங்கள். அது பாருங்கள், ரெண்டு விஷயம் இருக்குது அதில். ஒன்று, அந்த இரத்தப்போக்கு பன்னிரெண்டு பன்னெண்டு வருஷம் இரத்தப்போக்கு உள்ள பெண் இருக்காங்க, அவங்க சுகமாக வராங்க. இன்னும் ஒன்று, அந்த பன்னெண்டு வயசு பெண்ணு வந்து மரித்த அந்த பெண்ணை வந்து உயிர்த்தெழுத உயிர்த்தெழுறார் அந்த தொழுகை கூட தலைவர் யாயிருடைய மகள். விசுவாசம் பாருங்க. அந்த அந்த இரத்தப்போக்கு பன்னெண்டு வருஷம் உள்ள அந்த பெண் வந்து யாரோ சொல்கிறத கேட்குறாங்க. அது யாரோ சொல்கிறதுனா, அந்த அந்த குளத்து பக்கத்தில் முப்பத்தெட்டு வருஷமாக படுக்கையில் இருந்தார் அவர், சு ஆண்டவர் சுகப்படுத்தி விடுறார் இல்லையா? அவர் சொல்லி அவர் அவங்க வந்து அவர் மேலே விசுவாசம் வச்சு அவங்க வராங்க. வந்து அந்த கூ கூட்ட நெரிசல், அதாவது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தொழுகை கூட தலைவர் யாயிர் வந்து, என்னுடைய மகள் சாக கிடக்கிறாள், வந்து நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னா, நீங்கள் யார், என்னை உங்களுக்கு உங்களை யாருன்னு தெரியாதே, என்ன எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்களை எனக்கு தெரியும், உங்களை நான் பார்த்துருக்கேன், நீங்கள் வாங்க, வந்து என் பொண்ணை வந்து அவள் மரிக்க போகிறா, அவளை நீங்கள் தான் எழுப்பணும் அப்படின்னோடனே, சரி வா போகலாம் அப்படின்போது போயிட்டு இருக்கும்போது அவ்வளோ கூட்ட நெரிசல். கூட்ட நெரிசலில் வந்து ஆண்டவர் போயிட்டுருக்காரு. அவரை சுற்றி நிறைய கூட்டங்கள் இருக்குது. அவ அவர் ஜனங்கள் மத்தியில் அவர் சீடர்கள் அவர்கள் அவர் வந்து அழகாக ஓரங்கட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ எப்படி நம்ம ஒரு பெரிய மெ மினிஸ்டர் யாராவது வந்தாங்கன்னா எப்படி சுற்றி நின்று கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி. ஏன்னா ஆண்டவர் வந்து, ஆனால் அது அது மினிஸ்டருக்காக இல்லை, ஏன்னா ஆண்டவர் வந்து அவர் எல்லாருக்கும் சுகம் கொடுக்குறாரு, அதுக்காக. அப்போ அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இந்த இரத்தப்போக்குள்ள பெண்ணு வந்து பார்க்குறாங்க, அந்த சைடு நிற்கிறாங்க. ஐயோ அவர் போகிறாரே, ரா அவர் போதகர் போகிறாரே அப்படின்னும் போது அவர் அங்கே இருக்கிற ரெண்டு பேர், நீ தீட்டுள்ள பெண்ணு, நீ போவாத, நீங்கள் உள்ளெல்லாம் வரக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஆனால் அவங்க வந்து இல்லை இல்லை நான் அவரை பார்க்கணும், ஒரு வாட்டியாவது நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாஞ்சையோடு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க நில்லு நில்லுன்னு சொல்கிறதுக்குள்ளே இவங்களே ஓடி அந்த கூட்ட நெரிசலில் ஓடி வந்து எப்படியாவது அவர் ஆடையின் ஒரு ஓரத்தை தொட்டாவாவது நான் குணமாயிடுவேன் அப்படின்னு தனக்குள்ளே ஒரு விசுவாசத்தை வச்சுட்டு அவங்க வராங்க. வந்து அந்த கூட்டத்தை கூட்ட நெரிசலில் விலக்கி அந்த முயற்சி, ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கை, அந்த விசுவாசம், கூட்ட நெரிசலில் வேகமாக வந்து அந்த கூட்டத்தை தள்ளிட்டு அவர் முன்னாடி வந்து அந்த ஒரு அந்த போட்டிருக்க ஆடையோட அந்த சுங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த சுங்கை தொட்டுடுறாங்க. தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரத்தப்போக்கு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருப்பாங்க, அவங்கள வீட்டிலே சேர்த்திருக்க மாட்டாங்க, தீட்டு உள்ள பெண்ணுன்னு அவங்க வீட்டிலே சேர்த்திருக்க மாட்டாங்க. அவங்க எவ்வளோ க கவலையும் கண்ணீருமா இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலமையில அந்த விசுவாசத்தினால அது தொட்ட உடனே அவங்க சுகமாயிட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, யாரோ என்னை தொட்டாங்க நில்லுங்க அப்படின்னும்போது அப்போது பேதுரு சொல்கிறாரு, ஆண்டவரே உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, எல்லாம் உங்களுக்கு தே உங்களை உராஞ்சிட்டு தான் போகிறாங்க, யார் தொட்டேன்னு சொல்லுவீங்க நீங்கள் அப்படின்போது, இல்லை இல்லை என்னை ஒருத்தர் தொட்டாங்க, என்கிட்டேருந்து வல்லமை போச்சு அப்படின்போது திரும்பி பார்த்து என்னை யார் தொட்டது அப்படின்னு கேட்பார். பயப்படாதீங்க, என் முன்னாடி வாங்க, என்னை யார் தொட்டா? அப்போ நான் தான் உங்களை தொட்டேன். அவங்க பேர் வெரோனிகா அப்படின்னு சொல்கிற சொல்லப்படுது. நான் தான் உங்களை தொட்டேன், எனக்கு பன்னெண்டு வருஷம் இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த குளத்தருகே குளத்தருகே இருந்த அந்த குணமான அந்த அந்த மனுஷன் சொன்னார், அதனால் நான் நான் நம்பி உங்களை தொட்டேன், நான் இப்போ குணமாயிட்டேன் அப்படின்னா. உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ தொட்டதுனால குணமாகல, உன்னுடைய விசுவாசம் உன்னை குணமாக்கியது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த விசுவாசம் நம்மளுக்கும் வேணுங்க. அப்புறம் அந்த தொழுகை கூடத்தில் யாயிர் வந்து பன்னெண்டு அவன் பன்னெண்டு வயசு பொண்ணு அவர் போகிறக்குள்ளே மரித்திருது. அப்போ மரித்திருச்சுன்னு அவருக்கு மே வழியிலே சொல்கிறாங்க. அவர் அழுகுறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நம்பிக்கை இழக்காத, அவள் தூங்குறா, நீ கவலைப்படாத. சரி, அந்த பாருங்க, அப்போ கூட அந்த நம்பிக்கையின் பேரில் அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் உள்ளே போய் அந்த அந்த ஓலம் விடுறவங்களை நீங்கள் போங்க, ஏன் இது பண்ணுறீங்க, அந்த பெண்ணு தூங்குதுன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிட்டு உள்ளே போய் சிறு பெண்ணே எழுந்திரு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்கிறாரு. அந்த பெண் எழுந்துச்சுறாங்க. அவங்கள அங்கே இருக்க அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க கூட மூணு சீடர்கள் மட்டும் இருந்தாங்க, பேதுரு, யோவான், யாக்கோபு. அப்போது அவருடைய விசுவாசம், இந்த பன்னெண்டு வயசு பாடுள்ள பன்ன பாருங்கள், பன்னெண்டு வருஷமாக பாடுள்ள பெண் விசுவாசம், பன்னெண்டு வயசு மகள் மரித்து போன மகள் உயிர்த்த விசுவாசம். பாருங்கள், இந்த விசுவாசம் வந்து அவங்கள எப்படி குணப்படுத்திச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு அந்த விசுவாசம் இருக்குதா? அந்த விசுவாசம் நம்மளுக்கு இப்போ இருக்கா? நம்ம இப்போ வேதத்தை கையில் வச்சுருக்கிறோம், நம்ம எவ்வளோ படிக்கிறோம், எவ்வளோ அற்புதங்கள் அடையாளங்களை நம்ம பார்க்குறோம். சில நேரத்தில் நம்ம தேவனோடு சஞ்சரிக்கும் போது நம்மளுக்கு நிறைய அற்புதங்கள் நடக்குது, நிறைய சாட்சிகளும் நான் சொல்கிறோம். ஆனாலும் அந்த விசுவாசத்தில் நம்ம அறகுறையாக இருக்கிறோம். அதனால் நம்ம இன்னும் விசுவாசமாக இருக்கலாம். இந்த விசுவாசம்தான் நம்மளை குணப்படுத்தும். இந்த விசுவாசம்தான் நம்மளை அவர்கிட்ட நெருங்க செய்யும். விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாம் போல் நம்மளால் வா அப் அப்படிலாம் நம்மளால் வாழ முடியாது. ஆனால் நம்ம தேவனை விசுவாசிக்கிற விசுவாசத்தில் நம்மளுக்கு நம்ம நோயாளியாக இருந்தால் சுகமடைவோம். நம்மளுக்கு தேவையானது ஏதாவது இருந்தால் கிடைக்கும். நம்ம தேவைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அதனால் நீங்கள் தேவனை விசுவாசிங்க. அவரை தவிர வேறு தேவன் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு தேவன் இல்லை. அவரை தவிர வேறு வழி இல்லை. அவரை தவிர அவரை தவிர வேறு நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை. அவரை மட்டுமே விசுவாசிங்க. நம்ம நல்ல ஒரு கிறிஸ்துவனா அப்போ தான் நம்ம வெளிக்கா வெளியே வெளியே சொல்ல முடியும். நான் அவங்க கிறிஸ்துவ விசுவாசிக்கிறாங்க, அதனால நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க முன்னாடி நம்ம தேவனை மகிமைப்படுத்த முடியும். நன்றி. இந்த இந்த தே இந்த நிகழ்ச்சி மூலமாக சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.